தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ராஜா தேவேந்திரன் அமைச்சராகின்றார். ராஜா தேவேந்திரன் அமைச்சராகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக ஆட்சியை பிடித்தது. மு க ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். ஆனால் அமைச்சரவையில் சிறு சிறு மாற்றங்கள் தவிர பெரிய மாற்றங்கள் செய்யப்படவில்லை. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்கா செல்வதை ஒட்டி ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி அமைச்சரவை மாற்றம் செய்யப்படும் என்று கூறப்படுகிறது. மூத்த அமைச்சர்கள் ஒன்பது பேர் வீட்டுக்கு அனுப்பப்படுகிறார்கள். இளைஞர்கள் அமைச்சரவையில் சேர்க்கப்படுகிறார்கள். அந்த வகையில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த சங்கரன்கோவில் ராஜா அமைச்சரவையில் சேர்க்கப்படுகிறார் என்று கூறப்படுகிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த சங்கரன்கோயில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ராஜா தேவேந்திரன் தமிழக அமைச்சரவையில் சேர்க்கப்படுகிறார் என்று கூறப்படுகிறது. திமுக வட்டாரங்கள் இதனை உறுதி செய்துள்ளன. ஏற்கனவே கயல்விழி செல்வராஜ் தாராபுரம் தொகுதியை சார்ந்தவர், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர், அமைச்சராக உள்ளார். அவர் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட உள்ளதாக தகவல் வந்துள்ளது. ஏற்கனவே மானாமதுரை தமிழரசியும் அமைச்சராவார் என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் சங்கரன்கோயில் தொகுதியை சார்ந்த ராஜா தேவேந்திரன் உதயநிதி ஸ்டாலினுக்கு மிகவும் நெருக்கமானவர். இவர் தென்காசி மாவட்ட செயலாளராக உள்ளார். இவர் தமிழக அமைச்சராக பொறுப்பேற்பார் என்று கூறப்படுகிறது. ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி தமிழக அமைச்சரவை மாற்றம் நடைபெற உள்ளது. அன்றைய தினம் சங்கரன்கோவில் ராஜா அமைச்சராக பொறுப்பேற்பார் என்று கூறப்படுகிறது.